வணக்கம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் பிகினர்ஸுங்களாமா. ஆரி ஒர்க் பண்ண பண்ண ரொம்ப பேக் பெயின் வருது, ஒரு மணி நேரம் தான் செய்ய முடியுது, என்னால் கண்டினியூஸாக செய்ய முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மா, பேக் பெயினுங்கிறது எல்லா லேடிஸ்க்குமே வரக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஆப்ரேஷன் பண்ணி டெலிவரிக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது விஷயத்துக்கு ஏதோ ஃபைனல் கார்டு மெயின் பாயிண்ட்ல இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க, பேக் பெயின் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒர்க் பண்ணுறது எல்லாமே உட்காந்துட்டு இந்த மாதிரி ஒர்க்கிங் நம்ம தேர்ந்தெடுத்துருக்குறோம். நம்மளுக்கு அந்த மாதிரி உட்காந்துட்டு பண்ணுற போது பேக் பெயின் கண்டிப்பாக வருமா? அப்படி வரும்போதெல்லாம் எனக்குமே பேக் பெயின் இருக்குது. எனக்கு வந்து 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது. ஊசி மட்டும் தப்பு தப்பாக நான் அசைஞ்சு கொடுத்துங்காட்டி தப்பு தப்பாக ஊசி ஏகப்பட்ட ஊசிகளை ஏற்றியாச்சு. எனக்கு பயங்கரமாக பேக் பெயின் வரும். பேக் பெயின் மட்டும் இல்லை, இந்த ஷோல்ட்ரு இந்த கழுத்துக்கட்டை பயங்கரமாக வலிக்கும். எனக்கு இந்த ஷோல்டரில் ஜவ்வு போயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது, அது கை வலியோட தான் இருக்குது. நான் அப்போல்லாம் என்ன பண்ணிக்கணும்னா மெயினாக வந்துப்பா நிமிர்ந்து உட்காந்துக்கணும், ஓகேங்களா? அதனால நிமிர்ந்து உட்காந்துக்கணும். அதே மாதிரி நம்ம இப்போ ஒன்று இப்படி ஏதோ டேபிள் உட்காந்துட்டு நிமிர்ந்து உட்காந்துட்டு இப்படி போடுற பட்சத்தில் பேக் பெயின் வராது, இந்த கழுத்து பெயினும் வராது. ரொம்ப இப்படி குமிஞ்சிட்டு இப்படி நல்லா கூன் விழுந்துட்டு நம்மளோட உடம்ப வந்து ரொம்ப வருத்தி நம்ம பண்ணோம்னா நிச்சயமா பேக் பெயின் வரும். நீங்க வந்து உங்க வீட்டில் சோபா செட்டோ பில்லோவோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து மெயினாக ஒரு பில்லோ வச்சுக்கோங்க கீழே உட்கார்றதுக்கு. ஏன்னா அதிக நேரம் வந்து கீழே உட்காந்துட்டு இருந்தாலும் இந்த டைல்ஸோட இதுவும் கூட நம்மளுக்கு கீழே பேக் பெயினும் இருக்கும், கீழேயும் வலிக்கும். அப்போ கீழே ஒரு குஷன் நல்லா மெத்து மெத்துன்னு போட்டுக்குங்க. போட்டுட்டு பேக் பெயினில் வந்து பேக்கில் பார்த்தீங்கன்னா 2 பில்லோ, நல்லா கெட்டியான பில்லோ ஒன்று, ஸ்மூத்தான பில்லோ ஒன்று. கெட்டி பில்லோ பின்னாடி கொடுத்துங்க, ஸ்மூத்தான பில்லோ உங்கள் முதுகுக்கு அந்த பில்லோவுக்கு நடுவில் கொடுத்துக்குங்க. கொடுத்து நல்லா, அதாவது எப்பவுமே ஆரி ஒர்க்கு மட்டும் நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், குமியாதீங்க. இப்படி குமிஞ்சு கழுத்து தலையெல்லாம் குமிஞ்சு கொடுக்காதீங்க. இப்படி நிமிர்ந்து கண்ணு கொஞ்சம் கண் பார்வை மங்கலா இருக்குது, கிட்ட பார்வை தெரியாது, எட்ட பார்வை அப்படிங்கிற போது கண்ணாடி போட்டு, நானும் கண்ணாடி போட்டு தான் பண்ணுவேன். பண்ணுற போது உங்களுக்கு இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா நீங்கள் 1 மணி நேரம் இல்லைம்மா 3 மணி நேரம் பண்ணாலும் உங்களுக்கு பேக் பெயின் வராது. நான் ஒரே நாளில் நல்லா கிராண்டான ப்ளவுஸ் எல்லாம் ஒரே நாளில் முடிச்சிருக்கிறோமா. ஒரு half an hour time. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா கிராண்டான ப்ளவுஸுவே நான் வந்து ஒரே நாளில் காலையில் கொடுத்தாங்க. அடுத்த நாள் மத்தியானம் 12 மணிக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் இங்கே கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கடை ஒர்க்கையும் முடிச்சுட்டு உடனே டக்கு டக்குன்னு லைனிங் வாங்கிட்டு வந்து ட்ரேஸ் எடுத்து டிராயிங் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூஸாக அது எத்தனை மணி நேரம் கணக்கெல்லாம் வைக்கலிங்க. ஆனால் அடுத்த நாள் மத்தியானம் வரும்போது அந்த ப்ளவுஸ் முடிச்சு அவங்க கையில் கொடுத்தேன். அவங்க தான் லேட் ஆச்சு, நான் முடிச்சு கொடுத்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நைட்டு 12, 1 மணிக்கெல்லாம் உட்காந்து அந்த ஒரு ப்ளவுஸ் முடிச்சேன். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுப்பேன், டக்குன்னு வந்து எடுத்துக்குவேன். அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியெல்லாம் ப்ளவுஸ் நிறைய முடிச்சு கொடுத்துருக்குறோமா. அப்போல்லாம் வந்து நம்மளோட உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்காது, ஆனால் நம்ம மனசு நம்ம மைண்ட் வந்து ரொம்ப வெறித்தனமான வேலையெல்லாம் செய்யும். பெண்களுக்கு வந்து மன வலிமை ஜாஸ்தியாக இருந்தால் எதையுமே சாதிக்க முடியும். உங்களாலையுமே கண்டிப்பாக முடியும். ஆனால் நான் சொல்லித்தர்றது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து கூன் போடக்கூடாது, உடம்ப வளைக்கக்கூடாது. ஏன்னா நம்மளோட போன் வந்து பெண்ட் ஆச்சுனாலே உங்களுக்கு பேக் போன் வந்து நீங்கள் பெண்டு பண்ணீங்கன்னா நிச்சயமாக வலிக்குமா, வலிக்கும். அது வலிக்காத மாதிரி நீங்கள் தான் நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கணும் உங்களுக்கு தகுந்த மாதிரி. பெண்கள் எப்பயுமே அவங்க இருக்கிற இடத்த சேஃபாக வச்சுக்குவாங்க, எப்படி கம்ஃபர்டபுளாக வச்சுக்குவாங்க. அது உங்கள் கையில் இருக்குது. நான் டிப்ஸ் சொல்லிட்டேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு சகோதரி நிறைய பேர் கேட்டுக்கிறது வந்து ஆரி ஒர்க் பண்ணுறோம், எங்களுக்கு ஸ்பீடு வர மாட்டேங்குது, கொஞ்சம் ஸ்பீடுக்கு ஏதோ ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஒரே ஒரு உண்மையான ரீசனை நான் சொல்கிறேன், அதே மாதிரி ஸ்பீடு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பிகினர்ஸாக இருப்பீங்க, எத்தனை பிளவுஸ் நீங்கள் முடிச்சிருக்கிறீங்க, எவ்வளோ தூரம் ஆரி ஒர்க்குக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ நீங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியுமில்ல. இப்போ நான் வந்து ஒரு 5 வருஷமா நான் இது போட்டிருக்கிறேன், ஒரு 3 வருஷமா இது போட்டிருக்கிறேன் அப்படிங்கிற போது எனக்கு வந்து அந்த வருஷங்கள்ல ட்ரெயின் எவ்வளோ மணி நேரம் ஒரு நாளைக்கு இது கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேங்கிறது இருக்குது. அது ஒன்று போட போட, அதாவது சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, களவும் கற்றுமற ஸ்பீடா போக போக எறும்பு ஊற கல்லு தேயும் அப்படின்னு என்னென்னமோ பழமொழியில சொல்லுவாங்க. நான் சொல்றதெல்லாம் கரெக்டானு தெரியல, சாரி, ஏதோ ஒன்று ஃப்ளோல வந்துருச்சு. அதாவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்க இருக்கதாமா ட்ரைனிங் வரும். இப்போ சமையல் கட்டுலேயே நீங்கள் போயிருந்த போது முதல் முதல் சமையல் கட்டுக்குள்ளே போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சமையல் செய்ய போறீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா உப்பு குறைவாவோ ஜாஸ்தியாவோ ஆயில் குறைவாவோ ஜாஸ்தியாவோ எல்லாமே முதல் சமையலுங்கும் போது தப்பு தப்பாக வரும். ரெண்டாவது சமையலுங்கும் போது கொஞ்சம் பரவாயில்ல, மூணாவது நாலாவது அஞ்சாவது ஒரே சமையலை திருப்பி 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 ஒரு மாசத்துலேயே உண்மையாக சொல்கிறேன் நல்லா நம்ம குக்கிங்கில் ட்ரெயின் ஆயிடுவோம். உண்மைதானுங்க, எல்லா லேடிஸும் ட்ரெயின் ஆயிடுவீங்க. அதுல வந்து எந்த அளவுக்கு நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்கிறது இருக்குது. இப்போ நீங்க வந்து எத்தனை வருஷம் போட்டிருக்கிறீங்க, எத்தனை பிளவுஸ் போட்டிருக்கிறீங்க, எந்த அளவுக்கு நீங்க அதை டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கிறது இருக்குது. ஸ்பீடு பண்றது சும்மா எல்லாருமே சொல்ற மாதிரி நீங்க இப்படி வச்சு போடுங்க அப்படி வச்சு போடுங்க நிறைய விஷயங்களை நான் சொல்லி கொடுப்பேன். ஆனா நான் ட்ரெயின் ஆயிருக்கிறேன், ஓகேங்களா? இத்தனை வருஷம் நான் ட்ரெயின் ஆயிருக்கிறேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் இது கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன். அதே மாதிரி வீடியோவில் உங்களுக்கு போடுற போது நான் இது கூட கொஞ்சம் வேலை பண்றேன். அப்போ எனக்கு ஸ்பீடு வருது. அப்போ உங்களுக்கு ஸ்பீடு வரணும்னா ஒரு நாளைக்கு 3 மணி நேரங்கிறது காலையில் ஒரு 3 மணி நேரம் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு 2 மணி நேரம் எடுத்துக்கோங்க, மத்தியானம் ஒரு 2 மணி நேரம், நைட்டு ஒரு 2, ஒரு வாரம் நீங்கள் போட்டு பாருங்க. ஒரு வாரம் இந்த மாதிரி 2 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு வாரம் கண்டினியூஸாக போட்டு பாருங்க. கண்டிப்பாக 10 நாள் கழிச்சு உங்களுக்கு ஸ்பீடு வந்துடும். உங்களே அறியாமே ஸ்பீடு வரும் உண்மையாலுமே. இப்போ எங்கள் பொண்ணு இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து ஆரி ஒர்க்கு பழகிற போது அவங்க வந்து செயின் ஸ்டிச் போடுறதுக்கெல்லாம் திணறுனாங்க, டபுள் நூல் போட்டு சில்க் த்ரெட்ல போடுறதுக்கு திணறுனாங்க. அப்போல்லாம் வந்து அம்மா இதுக்கு ஏதாவது ஆப்ஷன் சொல்லுங்க, எனக்கு இது வரமாட்டேங்குது, ஒரு நூல் தான் வருது, ஒரு நூல் வர மாட்டேங்குது, ரொம்ப மன ரீதியாக அவளுக்கு நீங்க போடுறீங்க எனக்கு வர மாட்டேங்குதுன்னு சொல்லி. அவள் படிச்சிருக்கிறா, டிகிரி படிச்சிருக்கிறா, ஆனால் காலேஜில் ஆரி ஒர்க் படிக்கல, எங்க இடத்த படிச்சா. அப்போ வரும் அவளுக்கு வரலைங்கிற போது நான் என்ன சொன்னேன், விட்டுரு பாப்பா, அடுத்து நெக்ஸ்ட்டுக்கு போ, கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவள் சூப்பராக எல்லாம் போடுறா, அவளுக்கு வந்துருச்சு. அது மாதிரி தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து இப்போ நான் போடுறேன், உங்களுக்கு அந்த டிப்ஸ் மட்டும் கொடுக்குறேன் பாருங்க. இப்போ நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுற போது நீங்கள் வந்து நீடில் வந்து இப்படி பிடிப்பீங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு என்ன வசதியோ அந்த மாதிரி வைங்க. நான் சொல்றதை கேட்டுட்டு இந்த மாதிரி தான் வைக்கணும் அந்த மாதிரி தான் வைக்கணும், இதுக்கு வந்து ஃபார்முலாவோ ரூல்ஸோ கிடையாது. யாருமே வந்து இப்படிதான் நீங்க பிடிக்கணும் இப்படி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஓகேங்களா? உங்களோட இஷ்டம். நீங்க இப்படி பிடிக்கிறீங்கன்னா இப்படியே பிடிச்சிட்டு போடுங்க, உங்களுக்கு எது வருதோ அதை பிடிங்க. ஆனா இப்படி, அதாவது நீங்க இந்த கையை வந்து இந்த துணி மேல இப்படி வச்சுட்டு இப்படி போட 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 உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும். ஓகேங்களா? துணி மேலே உங்களோட சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறது நல்ல இந்த இடத்துல கையை முட்டு கொடுத்து இந்த கையை வச்சுட்டு நீங்கள் நல்லா குமிஞ்சு கொடுத்துட்டு இப்படி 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 போடுற போது உங்களுக்கு வந்து அந்த ஆரி ஒர்க்கு ஸ்லோவாகும். ஏன்னா நீங்கள் சேஃபாக இருக்கிறீங்க. ஓகேங்களா? அதுவே நீங்கள் வந்து நல்லா இப்படி நேராக உட்காந்துட்டு இங்கே கையை இப்படி கரெக்டாக இப்படி இப்படி நீடில் இப்படி வச்சுக்கோங்க. இந்த கை வேணாலும் எங்கேயாவது முட்டு கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்படி நேராக இங்கே உட்காந்துருக்கிறங்காட்டி இப்படி இருக்குது. நீங்கள் வந்து இப்படி போட போட, ஆனால் உங்களோட இந்த விரல் இருக்குது பார்த்தீங்கன்னா, மோதிர விரலை வந்து நீங்கள் இது இங்கே இங்கே அதை வந்து லைட்டாக முட்டு கொடுத்துக்குங்க. ஃபுல்லாகவே நான் முட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாமா, அந்த மோதிர விரலை மட்டும் நீங்கள் லைட்டாக கொடுத்துட்டு இங்கே வருங்க. இப்போ நீங்கள் போட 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 உங்களுக்கு ஸ்பீடு வரும். உங்களுக்கு நான் செயின் ஸ்டிச் போடுறேன். அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் போடுறீங்க நாங்கள் போட முடியாது அப்படின்னா அதான் சொன்ன பாருங்க, டைமிங்னு ஒன்று இருக்குது. அந்த டைமிங்கில் ஏற்ற மாதிரி இப்போ நாங்கள் போடுற மாதிரி நாங்கள் ரொம்ப மின்னல் வேகத்தில் இப்படி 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 சர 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 போடுறங்கிற போது மெட்டீரியல் ஒன்று இருக்குது, அந்த பொருள் யூஸ் பண்ணுற பொருள் இருக்குது, நீடில் மெயினாக நீடில் இருக்குதுமா. நீடில் வந்து நல்ல நீடிலாக துணியை வந்து கிராச்சஸ் பண்ணாமல் நல்ல நீடிலாக இருந்ததுன்னா நிச்சயமாக ஸ்பீடு வரும். இதுதான் ஸ்பீடுக்கான காரணம் வந்து இதுதான் உங்களுடைய டைமிங் எந்த அளவு. இப்போ ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் எடுக்கிறீங்க, அது வந்து ஒரு 10 நாள் எடுத்துருக்கிறீங்க, 10 நாள் கழிச்சு விட்டுட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிமா ஸ்பீடு வரும்? ஸ்பீடு வரவே வராது.
எல்லாரும் சொல்ற மாதிரி நானும் டிப்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுன்னு சொல்ல உடனே நீங்க ஒன்று அந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம், ஸ்பீடு அப்போ வரல அப்படிங்கிற போது அப்போ நீங்க கொஞ்சம் நிதானமா யோசிங்க. டைமிங் தான் இதுல. நீங்க ஒன்று போட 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 அது உங்களுக்கு ரொம்ப அசால்ட்டா வந்துடும். எந்த ஒரு செயலையுமே நீங்க ஒரே விஷயத்த செஞ்சுட்டே இருக்க இருக்க இருக்கத்தான் உங்களுக்கு வந்து அது உங்களோட கைவசமாகும், கைவசமாகி உங்களுக்கு ஆனதாகும் அது. ஓகேங்களா? இதுதாம்மா மெயின் டிப்ஸு. மற்றவங்க என்னமோ சொல்ற மாதிரி நான் சொல்ல முடியாது, ஏன்னா உண்மை இதுதான், உண்மை நிலவரம் இதுதான். ஓகேங்களா?